நான்காம் திருமொழி தெள்ளியார் என்ற திருமொழி. எப்படியோ நாம கண்ணன் கூட இருந்தா போரும் என்று நினைத்து அதற்காக கூடல் இழைக்கிறார்கள். கூடல் இழைப்பது என்றால் ஒரு குறிப்பார்க்கக்கூடிய ஒரு வகை. குறிப்பார்ப்பது என்பது நாம் ஏதோ ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு அது நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று பார்க்கக்கூடிய ஒரு வைபவம். அந்த வைபவத்தை, அந்த ஒரு விஷயத்தை இவர்கள் இங்கே செய்கிறார்கள். அதிலே கூட இழைப்பது என்பது ஒரு குறிப்பிட்ட குறிப்பார்க்கக்கூடிய விஷயம், ஒரு நம்பிக்கை. ஒரு பெரிய வட்டத்தை வரைந்து அதுக்குள்ளே சுழி போடுவார்கள். சுழி போடுவதற்குன்னா அங்கே வட்ட வட்டமாக சின்ன சின்னதாக போட்டுக்கொண்டே வருவார்கள். இது மணல்ல செய்யக்கூடிய ஒரு விளையாட்டு, ஒரு கூடல் இழைப்பது என்பது. அந்த மணலில் அப்படி செய்யும் பொழுது இவர்கள் நினைத்தபடிக்கு அந்த எண்ணிக்கை இரட்டைப்படையாக வந்தது என்றால் இவர்கள் நினைத்தது நடக்கும், ஒற்றைப்படையாக இருந்தது என்றால் இவர்கள் நினைத்தது நடக்காது என்று அந்த கூட இழைக்கக்கூடிய செயலை நாம் இப்பொழுது செய்யலாம் என்று ஆண்டாள் நாச்சியார் இங்கே தொடங்குகிறார். தன்னுடைய கோபிகைகள் அந்த நன் அந்த தோழிகளுடன் சேர்ந்து அதை செய்கிறார். ஆண்டாள் நாச்சியாருடைய நிலை மிகவும் மோசமாகி விட்டது. எம்பெருமானை பிரிந்து வருத்தம் மிகவும் அதிகமாக. அந்த சமயத்திலே எப்படி நாம் எம்பெருமானை அடைவது? நேரா எம்பெருமானையே பிரார்த்திக்கலாம். அப்படி பிரார்த்திக்காமல் இந்த கூடலின் காலிலே போய் விழுகிறாள். என்ன, எம்பெருமானை அடைவதற்கு என்ன வழி என்று தெரியாமல் கலங்கி இருக்கக்கூடிய நிலையிலே இதை செய்வதாலே என்னிடத்திலே இந்த கூடல் என்று ஒரு கைமுதல் இருக்கிறது என்று ஆண்டாள் நாச்சியார் இந்த இடத்துல அந்த கூடலை பிடித்து அதன் மூலமாக எம்பெருமான் நான் தனக்கு கிடைப்பானா என்று பார்க்கிறாள் என்று ஒரு அர்த்தம். இவ்வளவு கலக்கம் நமக்கு ஏற்படணும். ஆண்டாளுக்கு ஏற்படுகிறது என்றால் அந்த எம்பெருமானுடைய பெருமை எப்படிப்பட்டது? எதிராளியை கலங்கடித்து அவனை எப்படியாவது அடைய வேண்டும் என்று செய்யக்கூடிய அளவுக்கு அவன் பெருமை படைத்தவன். அழகு, குணங்கள், விபூதி, அவனுடைய சொத்து எல்லாம் அப்படிப்பட்ட வைபவத்தை பெற்றவன். அப்படிப்பட்ட எம்பெருமான் அவனை அடைவதற்காக ஆண்டாள் நாச்சியார் இந்த கூடல் இழைப்பது என்ற காரியத்தை செய்கிறாள்.